டுடே Angel live வந்திருக்கோம். நம்மளுடைய லைவ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன், வியூஸ் போய்கிட்டு இருக்குது. சரி, லைவ் வந்துடலாம் அப்படின்னு வந்து லைவ் வந்தாச்சு. 11:45 மணி. எல்லாமே சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தாங்க வந்து சாப்பிட்டேன். காலை சாப்பாடு 11:30க்கு தான் சாப்பிட்டேன். ஏன்னா காலையிலே வேலை பார்க்க போயிட்டோம் சீக்கிரமாகவே கிளம்பி. மார்னிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் சீக்கிரமாக எழுந்துச்சு சமைச்சிட்டு கிளம்பியாச்சு. என்னன்னு பார்த்தா நைட்டு சாம்பார் வச்சோம், சாம்பார் இருந்துச்சு. சாம்பார் இருக்கணும், சரி ஓகே சாம்பார் இருக்குது அப்படின்ட்டு சாதம் மட்டும் வடிச்சிட்டு கிளம்பியாச்சு. போயிட்டு வேலை பார்த்துட்டு இப்போ தான் 11:30க்கு தான் வந்தோம். வந்தோடனே பார்த்தா சாப்பிட்டுட்டு உட்காந்துச்சு. நீங்கள் எல்லாமே சாப்பிட்டீங்களா உறவுகளே? அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஹலோ கைஸ், யாருமே காணோம், ஒருத்தவங்கள கூட காணோம் லைவுக்கு. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். டுடே Angel live வந்திருக்கோம். லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லைவ் வந்தாச்சுங்க. வணக்கம். இன்றைக்கி வேலை பார்க்குறேன்னு தான் சொல்லியிருந்தேன் இல்லையா? நாளைக்கு வேலை பார்க்க வந்துடுவோம். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க, எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாமே சாப்பிட்டாச்சா? நான் இப்போ தாங்க வந்து சாப்பிட்டேன். வணக்கம். வணக்கம் ஹரி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா no way you can eat, no way this name அப்படி கேட்டிருக்காங்க. இந்த லைவ் பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம் கேட்குறீங்களா? இல்லை, திஸ் இது வந்து வீடு கட்டுறோம் இல்லையா, அதை தான் பேக் கேமரா ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரிங் போட வரேன்னு சொன்னாங்க. அந்த அண்ணன் கொஞ்சம் அவசரம், எங்கேயோ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு ஆள் வரேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Can eat, நீங்கள் சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட்டோங்க. நோவே, சாப்பிட வழி இல்லையா? சாப்பிடலையா? Okay okay.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சைடு வெயில் அடிக்குதாம்மா, அந்த சைடு போயிடலாம். சரி, ஒரு கொஞ்ச நேரம் நம்ம வந்து லைவ் போட்டுடலாம் அப்படின்னு வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இது பழசு, ஏற்கனவே வாங்கிட்டு வந்திருந்தோம். இது மட்டும் வாங்கிட்டு வந்தோம். இந்த இது வந்து வாங்கிட்டு வரல. இது வாங்கிட்டு வந்தோம் தம்பி நேற்று வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இது கொஞ்சம் சிமெண்ட் வச்சு பூசியாச்சு. சரி, வெயிலில் தூக்கி வச்சாச்சு, காயாச்சு. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஹாய் சொல்லுங்க, யார் வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியல. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யார் யார் வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியலை. சரி வாங்க. இப்போ தான் வந்து சாப்பிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் எங்கே பக்கத்தில் வந்து ஏதோ படம் ஷூட்டிங் எடுக்கிறாங்களாம். அது நேம்லாம் சொல்லலை, சொன்னாங்க. ஒரு அண்ணா வந்தாங்க, ஏதோ மூவி ஷூட்டிங் எடுக்கிறோம், எங்களுக்கு கொஞ்சம் செங்கல் வேணும் அப்படின்னு வந்தாங்க. சரி ஓகே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மொபைல் நம்பர் வாங்கிட்டு போயிருக்காங்க. தெரில என்ன மூவின்னு தெரில, நான் கேட்கல. இந்த மாதிரி படம் எடுக்கிறோங்க்கா பக்கத்தில், எங்களுக்கு கொஞ்சம் கல் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே வாங்கன்னு சொல்லியிருக்கோம், வருவாங்க. அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். யாருமே வரல, ஒருத்தவங்க தான் இருக்கீங்க. லைக் போடுங்க. அன்றைக்கி லைக்கே வரல. நீ வந்து 3 மணிக்கெல்லாம் நம்ம வந்து வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடணும், கிளம்பிடுவோம். எத்தனை மணி? 12 ஆக போகுது. இன்னும் 2 ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு.
கைஸ், யாருமே காணுமே. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? லைக் போடுங்கப்பா, ஒரு லைக் கூட வரல. எனிவே இன்றைக்கி ஒரு 20 மினிட்ஸ் லைவ் வரலாம் அப்படின்னு இருக்கோம். நம்மளும் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி 3 வருஷம் ஆச்சு. நேற்றோட 3 வருஷம். படமால அது. நம்ம வீட்டு எலுமிச்சை மரம் அன்னி வந்து பார்த்தீங்கன்னா வெயில் போட ஆரம்பிச்சிருச்சு. இன்னி வந்து நன்னாரி வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். நம்ம வந்து சர்பத் போட்டு சாப்பிட வேண்டாம். லெமன் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே வந்து எலுமிச்சை மரம் வச்சுருக்கோம். இங்கே இருக்குல்ல, இந்த இருக்குது. காய் பூ எடுத்துருச்சு, காய் பிஞ்சு விட்டுருச்சு. பார்க்கலாம் வாங்க. இந்த தெரியுதுங்களா? கை விட்டுட்டேன். இந்த குட்டி குட்டி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், என் பூ எடுத்துடுச்சு. இதெல்லாம் பூ எடுத்துடுச்சு. இங்கேயும் காய் காய்ச்சிருச்சு. ஃபுல் மரம் எல்லாமே வந்து அங்கங்கே காய் எடுத்துருச்சுங்க. இந்த சைடு எல்லாமே வெட்டிட்டோம், பார்த்துருப்பீங்க. இந்த சைடு வந்து எல்லாத்தையும் வெட்டி விட்டோம். இந்த பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கு இங்கே லாப்ட்டுக்கு மேலே போயிடுச்சு, அதனால வெட்டி விட்டோம்.
இங்கே இருக்குதா? அங்கே இருக்குது பூ, தெரியுதுங்களா? இருங்க வரேன். அந்த இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் பூ எடுத்துருச்சு. அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வெயில் ஹெவி வெயிலுங்க. 20 மினிட்ஸ் வந்து அவன் லைவ் போடலாம். ஒருத்தவங்க தான் இருக்கீங்க, லைக் போடுங்கப்பா. யார்? இது சரியில்லை. இது எல்லாமே அள்ளி போட்டேன்னு சொன்னேன்ல, அள்ளி போட்டு நானும் அப்பாவும் எங்களை வெளியிலே அள்ளி போட்டுட்டோம். தம்பி வந்து உள்ளே தூங்கிட்டான். டோரை வந்து நாங்கள் சாத்தி வச்சுட்டோம். ஓப்பன் பண்ணி வைக்காம டோரை சாத்தி வச்சிட்டோம். அந்த சைடு கிச்சனு அந்த தெரியுதுங்களா? அந்த சைடு இருக்குது. அங்கிட்ட ஒரு வாசப்படி விட்டுருக்கோம் கிச்சனுக்கு ஃபுல்லாக. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஓப்பன்லானே இருக்குது. அங்கே சென்ட்ரிங் போடாமல் இருக்குது. குரங்கு பார்த்தீங்கன்னா நேற்று 2 குரங்கு உள்ளே ஜம்ப் பண்ணிருச்சு. ஜம்ப் பண்ணி அன்னைக்கு அப்படி தான் பார்த்தீங்கன்னா உள்ளே ஜம்ப் பண்ணி தம்பி உள்ளே தூங்கிட்டான். நாங்கள் போயிட்டோம் வேலை பார்க்கறதுக்கு, சூளைக்கு வேலை பார்க்க போயிட்டோம். பார்த்தா ஃப்ரிட்ஜுக்கிட்ட போயிடுச்சு. காய் கீழே அந்த கொட்டிக்கு அந்த காயெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அப்போ தம்பி இருந்துச்சு, என்னடா இது, என்னடா ஆட்டுக்குட்டி மாதிரி வந்திருக்கு வீட்டுக்குள்ள அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு. அப்புறம் ஓடிடுச்சு. அப்புறம் பார்த்தா நைட்டு அது மாதிரி நான் அப்பா வெளியில் வேலை பார்த்துக்கிட்டே இருந்துட்டோம். பார்த்தா குரங்கு ஜம்ப் பண்ணி மேலே அதை சென்ட்ரிங் மூடாமல் இருக்கும், ஜம்ப் பண்ணி உள்ளே வந்துடுச்சு. உள்ளே வந்தோடனே அது கிச்சனில் இது ஓப்பனாக தானே இருக்குது, ஹாலில் இங்கே ஓடியாந்துருச்சு. நான் சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் சாப்பிட்லான்னு வீட்டுக்கு போய் டோரை திறந்து உள்ளே போய் ஒரே சரச்சரன்னு சவுண்டு கேட்குது. என்னன்னு பார்த்தா குரங்கு உள்ளே வந்துருச்சு. பாத்திரமெல்லாம் சவுண்டு கேட்கவும் போய் பார்க்குறேன், ஓடிடுச்சு. அதோட மரத்தில் கொய்யாக்காய் வேறு காய்ச்சிருக்கு, அங்கே வெட்டிட்டோம். இப்போ கொஞ்சம் இருக்குது. அங்கே கொய்யாக்காய் வச்சிருக்கு. கொய்யாக்காயை பறிச்சுட்டு கீழேருந்து ஜம்ப் பண்ணி மேலே ஏறிடுச்சு. அப்போ அந்த அப்பா விரட்டி விட்டாங்க, ஓடிடுச்சு. அப்படியே இந்த மாடி இந்த பக்கத்து மாடியெல்லாம் தவி தவி ஓடிடுச்சு. எங்கிட்டு போச்சுன்னு தெரியல, அதோட ஓடி போயிடுச்சு.
அப்புறம் ஓடிடுச்சு. அப்பா விரட்டி விட்டோம், மாடியெல்லாம் ஜம்ப் பண்ணி ஓடிடுச்சுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து போயிட்டோம். போயிட்டு அப்புறம் போய் வேலை பார்த்துட்டு வந்து நைட்டு சமைச்சு. நேற்று லைவ் வந்து இல்லை, ஈவினிங் நான் இங்கேருந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸ்டார்ட் பண்ணாமல் பக்கம்தான், வீட்டில் வந்து கொஞ்சம் தூரம் தான். போயிட்டு அப்புறம் வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்பயும் வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. 3 மணிக்கு போவோம். இன்னும் ஒரு 10 நாளைக்கு இருக்குங்க வேலை. இந்த செங்கல் போடுற வேலை 10 நாள் இருக்குது. அதுக்கப்புறம் வேலை பின்னாடி வேலை பெரிய பெரிய வேலை. வெயில் போகிறதுக்கெலாம் பயமாக இருக்குது வேலை பார்க்கவே. 10 மணிக்கெல்லாம் வெயில், ஹெவி வெயிலுங்க. இப்போ மாசி மாசி ஆயிடுச்சா தெரில, வேறு பார்க்கல. பங்குனி சித்திரை வைகாசிலாம் வந்து வெயில் கடு வெயிலாக வரும். யார் வந்திருக்கீங்கன்னு தெரியலை, ஒரு ஹலோ சொல்ல மாட்டீங்க. வாங்க வாங்க, வணக்கம். டுடே Angel live வந்திருக்கோம். நம்மளோட லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்குமே மிக்க நன்றிங்க. ஏன்னா என்னுடைய லைவுக்கு வந்து எல்லாமே வந்து வர்றீங்கல்ல, அதே ஒரு பெருமை தான் எனக்கு. உண்மையிலேயே ரொம்ப நன்றிங்க உங்கள் எல்லாத்துக்குமே. குறைஞ்சது ஒரு 50 பேரோ 30 பேரோ வர்றாங்க. லைவ் கம்ப்ளீட் பண்ணந்தாட்டியும் அவ்வளோ பேர் வர்றாங்க. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் தான். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் லைவ் போட்டேன். அப்போல்லாம் வந்து யாருமே வரமாட்டாங்க.
ஃபஸ்ட்டெல்லாம் லைவ் போடல வந்து யாருமே வரமாட்டாங்க அவ்வளோவா. சும்மா லைவ் வச்சா இந்த சைடு பார்த்தா வியூஸே காட்டாது, இந்த சைடு பார்த்தா லைவே காட்டாது. அப்படியே ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோவில் தான் இருக்கும். அப்போ யாருமே வரமாட்டாங்க. நானும் வந்து பெருசாக ரொம்பலாம் போடலை. சரி போடுவோம் போடுவோம் அப்படின்னு இறங்கி போடுறது, அப்போ யாரும் வரமாட்டாங்க. அப்புறம் ஒரு இன்னைக்கு போட்டு ஒரு 10 நாள் போடுறதில்ல. அந்த மாதிரியே போட்டு போட்டு நானும் இப்போ நிறையா லைவ் போட்டுட்டேன். பரவாயில்ல, நமக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் லைவ் வர்றீங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். என்ன வர்றவங்க எதுவுமே அவ்வளோவா பேச மாட்டீங்க. சுதீர்குமார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டி வீடு சூப்பர் நேச்சுரலாக இருக்குது. Thank you so much. அவ்வளோ ஏஜெல்லாம் ஆயிரல எனக்கு. சரி ஓகே. ஃபேஸ் கிட்ட ஃபேஸ்லாம் காட்ட வேணாங்க. ஒரு நாளைக்கு கண்டிப்பாக என் ஃபேஸ் காட்டுறேன். வீடு என்ன ஒர்க்கு முடியலை, ஒர்க்கு நிறையா இருக்குது வீட்டில். அதிக ஒர்க் இருக்குது, நான் கம்ப்ளீட் பண்ணலை. கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம், முடிஞ்ச அளவு கொஞ்சம் கொஞ்சமாக. என்ன பண்ணுறது, கட்டுறோம் கட்டுறோம் கட்டிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் கம்ப்ளீட் பண்ண வாடல வீடு. இல்லை இப்போ இதை பிரித்து அந்த கிச்சனை அங்கிட்டு சீட்டு போட்டிருந்தோம். அங்கிட்டு சீட்டு போட்டிருந்தோம். அந்த சீட்டு போட்டு எடுத்து விட்டு போடவே 2 மாதம் ஆயிடுச்சு இந்த வேலை முடிக்கவே. I am sorry, I like it. ஏன் சாரிலாம்? ஓகே ஓகே, இதில் என்னங்க இருக்குது? ஆன்ட்டின்னு சொன்னாக்க அப்படி சொல்கிறீங்களா? ஓகே பரவாயில்ல. Thank you so much. நம்மளுடைய லைவுக்கு வந்ததே பெருமை தான். தேங்க்யூங்க. லைக் போட்டுருங்க அப்படியே. ஏற்கனவே நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்களா? இல்லை இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா? 4 பேர் இருக்காங்க, ஒரு லைக் கூட ஆனால் விழுகலை. சரி ஓகே பரவாயில்ல.
உங்களுக்கும் வேலையெல்லாம் இருக்கும், பட் நம்முடைய லைவுக்கு வர்றீங்க, ரொம்ப சந்தோஷம். நானும் எல்லா பேரும் லைவ் வந்தாலும் நானும் போவேன். போயிட்டு சேட் பண்ணிவிட்டு ஒரு நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசிட்டு வந்துடுவேன். ஃபஸ்ட் டைம் தான். Okay okay, thank you so much. Subscribe பண்ணிக்கோங்க. நான் வந்து கோயில் வீடியோ தான் அதிகமாக போட்டிருப்பேன். அப்புறம் கொஞ்சம் மாஸ்க் போட்டு கொஞ்சம் பேக்கு அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன். Thank you so much. Like போட்டிருக்காங்க, அந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். வேலை இங்கே வேலை சரி வேலையாக இருக்குது. வீட்லேயும் வேலை பார்க்கணும், அங்கேயும் வேலை பார்க்கணும். இடுப்பே ஒடிஞ்சிடும் வேலை முடிய மாட்டேங்குது. லைக் போட்டேன், thank you thank you. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லவே இல்லை, நானும் கேட்கல வேறு. நீங்கள் எந்த ஊர்? இப்போ ஒரு 3 மணிக்கு மேலே வேலை ஸ்டார்ட்டு, கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 3 மணிக்கு மேலே 3 4 5 6 6 மணி 3 மணி நேரம் வேலை சரி வேலையாக இருக்க போகுது. ஏன்னா அந்த கல் பரட்டி விட்டெல்லாம் எடுத்து அடையணும், அப்புறம் வந்து சமைக்கணும், வேலை அதிகம். இப்போ எங்கள் அம்மா இருந்தால் நாங்கள் இவ்வளோ வேலை பார்க்கவே மாட்டோம். I am working in Dubai my dear chef. Okay my dear chef, okay okay, துபாயில் இருக்கீங்களா? Okay, thank you so much. துபாயிலேருந்து என்னுடைய வீடியோ பார்த்து என்னுடைய வீடியோ வந்து நம்முடைய லைவுக்கு வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கும் ஒர்க்கெல்லாம் இருக்கும், பரவாயில்ல. ரொம்ப சந்தோஷம் நம்முடைய லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. பாய் பாய் பாய்ங்க. Thank you so much. பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இருந்தப்போ வந்து நாங்கள் அவ்வளோவா வேலையெல்லாம் பார்க்குறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தான் வேலை பார்ப்போம். நான் வேலை பார்ப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா என் அக்கா, நானு, என் தம்பி, தங்கச்சி, நாங்கள் 4 பேர், அம்மா அப்பா. அப்புறம் அப்பத்தா இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து அப்பத்தா அந்த கிராமம் தானே, வாசல் தெளிக்கலாம் அப்போ தான் பார்த்தோம். நான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிச்சி வைப்பேன், வீடு கூட்டி வாசல் கூட்டி, இந்த வேலை தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்பேன். தண்ணி தூக்கி வச்சுருவேன், இந்த வேலை தான். அப்புறம் அக்கா மேரேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நர்சிங் முடிச்சு 2 வருஷம் நர்சிங் முடிச்சு 1 இயர் வந்து ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நான் ஒர்க் பண்ணல, வீட்டில் தான் இருந்தேன். அப்புறம் அம்மா உடம்பு சரியில்லாம இருந்ததுலேருந்து ஹெவி வேலை, எல்லா வேலையும் நம்மளே தானே பார்க்கணும், ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்கணும்னு விதி வந்துருச்சு, பார்த்ததே ஆகணும். பரவாயில்ல.
சரி, ஓகே. யாருமே காணோம், எல்லாமே போயிட்டீங்க. இல்லை, நம்ம லைவ்ல இருந்து உங்களுக்கும் வேலை இருக்கும். சரி, நானும் ஒரு பாய் சொல்லிவிட்டு போயிட்டு வரேன். ஃப்ரீயாக இருந்தால் வரேன் கண்டிப்பாக லைவ். நீங்களும் வாங்க. வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்தை நமக்கான செலவிட்டதுக்கு மிக்க நன்றி. Thank you so much. Thank you.